நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த 5ஆம் தேதி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்த மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் நாமக்கல்லில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கூறிய அவர், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி சுதந்திரத்திற்கு பிறகு சரக்கு சேவை வரியில் மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கியுள்ளார் என்றும், 4 கட்டங்களாக இருந்த வரிகளை 2 கட்டமாக எளிமைப்படுத்தி கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதையும் அவர் கூறினார். பிரதமர் செங்கோட்டையில் சுதந்திர தின உரையாற்றும் போது பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசு அளிப்பதாக கூறி அதன்படி சரக்கு சேவை வரியை சீரமைத்து தீபாவளி பரிசை வழங்கியுள்ளார் என்றார்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சுதந்திரத்திற்கு பிறகு ஜிஎஸ்டியில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஜிஎஸ்டியில் வேறு வேறு விதமான வரிகள் எல்லாம் இருந்ததை குறைத்து 5%, 18% அப்படின்ற வரிகளை குறைத்திருக்கிறார்கள். இது செப்டம்பர் 22ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து பொருள்களின் விலையும் கூட குறைந்திருக்கிறது. இது ஸ்டேஷ்னரி ஐட்டமெல்லாம் டேக்ஸே இல்லை, உணவுப் பொருள்களில் டேக்ஸ் இல்லை, எலக்ட்ரானிக் பொருள்களினுடைய விலைகள்லாம் கம்மியாக இருக்கிறது. இன்றைக்கு கடந்த 11 ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி ரூபாய் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார். தமிழ் மொழியை உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டு சென்று சேர்த்திருக்கிறார். திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல திருக்குறளை 35க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களின் நன்மைக்காகவும் சுற்றுப்புறத்தை பாதுகாப்பதற்காகவும் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் நாடு முழுவதும் பிரதம மந்திரியின் உஜ்வாலா திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 10 கோடியே 33 லட்சம் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு நவராத்திரி, தீபாவளி உள்ளிட்ட பண்டிகை காலங்களை முன்னிட்டு மேலும் 25 லட்சம் பெண்களுக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் புதிய இலவச எரிவாயு இணைப்புகள் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது மகளிர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் 1,08,200 பெண்கள் பிரதம மந்திரியின் இலவச எரிவாயு இணைப்பை பெற்று பயனடைந்து வருகின்றனர். தினந்தோறும் தங்கள் குடும்பத்திற்கு தேவையான சமையல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கும் புகையில்லாத எரிவாயுவை பயன்படுத்தி வருகின்றனர். இதன் மூலம் தங்கள் அன்றாட பணிகளை துரிதமாக மேற்கொள்ள முடிகிறது என்றும் கூறுகின்றனர். கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு விறகு அடுப்பில் சமையல் செய்யும் போது அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்று பிரதம மந்திரியின் உஜ்வாலா திட்டத்தால் தீர்க்கப்பட்டுள்ளன. தங்களை போன்ற பெண்கள் இன்னும் ஏராளமானோர் இத்திட்டத்தால் பயனடைவார்கள் என்று இம்மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
என் பேர் ஜூடி ஜெசின். நான் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் வட்டம் தேங்கல்பாளையத்திலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து உஜ்வாலா மோடி சிலிண்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது மூலியமாக தான் நாங்கள் சமைக்கிறோம். புகை இல்லாமல் ஃபேமிலி ஆரோக்கியமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது மூலியமாக ஏறுற மானியம் வந்து எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே ஏறிடுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 25 லட்சம் சிலிண்டர் வந்து கொடுக்குறதா இருக்காங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெண்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போது இது வந்து பெண்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு தருது.
என் பேர் விஜயலட்சுமி. நான் தேங்கல்பாளையம் ஆனைவெட்டியன் காலனியில் இருக்கிறேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து விறகடுப்பில் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் மோடி உஜ்வாலா ஸ்கீமில் வந்து கேஸ் வாங்கியிருக்கோம். அதில் மாதம் மாதம் நாங்கள் கேஸ் எடுக்கும்போது 300 ரூபாய் எங்களுக்கு மானியம் ஏறிடும். கேஸில் சமைக்கும் போது இன்னும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
நாமக்கல் மாவட்ட ஆட்சியரக வளாகத்தில் மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் கீழ் 70 நபர்களுக்கு சுமார் 11 லட்சம் ரூபாய் மானியத்தில் நடமாடும் காய்கனிகள் விற்பனை வண்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி துர்காமூர்த்தி தலைமையில் வழங்கினார். நாமக்கல் அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் அருகில் உள்ள காதி கிராப்ட் கதர் விற்பனை அங்காடியில் கடந்த 2ஆம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி துர்காமூர்த்தி அண்ணல் காந்தியடிகளின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். பொதுமக்கள் கதர் கிராம தொழில் வாரியத்தின் மூலம் பொருட்களை வாங்கும்போது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள கிராமப்புற நெசவாளர்கள் மற்றும் கைவினை தொழில் புரிவோர் பயன்பெறுவார்கள் என்றும் அவர் கூறினார். நிகழ்ச்சியில் நாமக்கல் காதி கிராப்ட் கதர் விற்பனை மேலாளர் திரு ப. மருதவேல், மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் திரு தே. ராம்குமார் உட்பட பணியாளர்கள், அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் புதுதில்லியில் நடைபெற்ற பிரதமரின் தன்தானிய வேளாண்மை திட்டம் பயறு வகைகள் இயக்கம் தொடக்கம் மற்றும் வேளாண் உள்கட்டமைப்பு நிதி, கால்நடை பராமரிப்பு, மீன்வளம் மற்றும் உணவு பதப்படுத்துதல் துறையின் 100க்கும் மேற்பட்ட திட்டங்களின் தொடக்க விழா அடிக்கல் நாட்டுதல் நிகழ்ச்சி கடந்த 11ஆம் தேதி காணொலி வாயிலாக காட்சிப்படுத்தப்பட்டது. இம்மாவட்டத்தைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இதனை பார்வையிட்டு பயனடைந்தனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறும்போது,
என் பேர் பத்மினி. நான் பெருமானமலை பஞ்சாயத்து, நொச்சிப்பட்டி, மரக்காடு. நாங்கள் அறிவியல் வேளாண் நிலையத்துக்கு வந்திருந்தோம். எங்களுக்கு இன்றைக்கி பிரதமரை பற்றி நாங்கள் கேட்டோம். எப்படி மீன் வளர்த்துறது, எப்படி வந்து விவசாயம் பண்ணுறது, எப்படி சொட்டு நீர், நாங்கள் இன்றைக்கி பயன் அடைஞ்சோம். எங்களுக்கும் இந்த அறிவியல் வேளாண் நிலையத்தில் வந்து எங்களுக்கு நல்ல நல்ல திட்டத்தை எல்லாம் ஒதுக்கி இருக்கிறாரு. எந்தெந்த வங்கியில் எங்களுக்கு வந்து மானியம் வரும், எப்படி நாங்கள் வந்து பயன்படுத்துறது, இன்றைக்கி நாங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்.